இலங்கையில நாங்கள் வந்து மட்டக்களப்பு உன்னிச்சை என்ற இடத்து கிராம ஒரு குளத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு அழகான காட்சிகள் இருக்கு இந்த இலங்கையில வந்து உன்னிச்சை என்ற இடத்துல. இங்கே பாருங்க, குளங்கள், வடிவான குளங்கள். இங்கே பாருங்க, ஒரு ஃபேமிலி டீம் குளிக்காங்க, பார்த்தீங்களா? ஒரு ரசிக்காங்க. நீங்களும் இந்த இப்படியான இடங்களை பார்த்து ரசிங்க. உன்னிச்சை குளத்துல இது வந்து மழை காலத்தில் என்ன செய்யுமெண்டா இந்த தண்ணிகள் வந்து நிரம்பும் ஃபுல்லாக குளங்கள். இங்கே பாருங்க, குளங்கள்லாம் ஃபுல்லாக நிரம்பும். இப்போ வந்து வெயில் காலம், வெயில் காலம் என்றபடியா இந்த தண்ணிகள் வந்து வத்திரிக்கு. கிராமங்களில் அந்த தண்ணி வந்து வெள்ளாமை தானே, இப்போ வெள்ளாமை சீசன் தானே, அதால திறந்து விட்டிக்காங்க வான் கதவுகள். அங்க ஒரே ஒரு வான் கதவு திறந்துருக்கு. அந்த வந்து எல்லாரும் குளிக்காங்க. இப்படியான இடங்களுக்கு நீங்க பார்த்து ரசிங்க. உன்னிச்சை கிராமம், இந்த பாலம் இங்க பாருங்க. இந்த பாலத்துல வந்து மழை காலத்துல என்னையும் நிரம்பும். இந்த பாலத்துக்கு மேல வரும் தண்ணி. ஆனா வெயில் காலத்துல வந்து இந்த தண்ணி வந்து வத்திரிக்கு பாருங்க. இவ்வளவு இவ்வளவு தண்ணி வத்திரிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கதவு திறந்துருக்காங்க. இந்த தண்ணி போகுது, அதுக்குள்ள வந்து வந்து குளிக்கலாம் நீங்க உன்னிச்சையில. இப்படியான இடங்களை பார்த்து ரசிங்க நீங்களும், நாங்களும் ரசிக்கோம். என்னுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Rinusiyan2004 என்ற ஐடிக்கு கட்டாயம் உங்களோட ஆதரவு எனக்கு வேண்டும். பிடிக்க பாருங்க, வடிவான இப்படியான போட்டோவில் அடுக்கிறது நல்லா இருக்கு. போட்டோஸ் எல்லாம் அடுக்கிறதுக்கு நல்ல இடங்கள். இங்க பாருங்க, இதுல வைக்க வடியா போட்டோ அடிக்க வடிவா இருக்கு. வீடியோஸ் செய்யறதுக்கு ஒரு மலைப்பகுதிகள் இருக்கு. அங்கால பக்கம் மலைப்பகுதிகள் அப்படியே. நாங்கள் இன்னும் அங்கால போகல. நாங்கள் இன்னும் இந்த உன்னிக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்களும் இப்படியான இடத்தை பார்த்து ரசிங்க. நன்றி, வணக்கம்.